முடியாத நிலையில் கண்டபொழுது அல்லாஹ்வுடைய தூதரே இறங்கி அந்த கற்களை தங்களுடைய கையினால் உடைத்தெறிந்தார்கள் என்றதெல்லாம் ஹதீஸ்களிலும் வரலாறுகளிலும் நாம் படிக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தீனுக்காக, இந்த மார்க்கத்திற்காக, நாளை மறுமையுடைய வாழ்க்கை இந்த உம்மத்திலே வரக்கூடியவர்களுக்கு செழிப்பாக இருக்க வேண்டும், அவர்கள் மறுமையில் எல்லோரும் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்கின்ற உயர்வான அந்த நோக்கத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பூமியிலே மார்க்கத்திற்காக போடு பாடுபட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள், பல போர்களை சந்தித்தார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினரே, இது போன்ற இடங்களை நாம் பார்ப்பதன் மூலமாக நம்முடைய உள்ளத்திலே ஈமானை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் இந்த பூமியில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளவு போர்க்களங்களிலே கலந்திருக்கிறார்கள். உண்பதற்கு உணவில்லாத நிலையில பசி பட்டினியோடு போர்க்களத்தில் இருப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு போரில் இருப்பது என்றால் உடல் ஆரோக்கியம் வேண்டும், உடல் வலிமை வேண்டும், குடிப்பதற்கு நீர் வேண்டும், பசி பட்டினியை போக்கப்பட வேண்டும். ஆனால் பசி பட்டினியாக இருந்தாலும் அந்த கற்களுக்கு பசியை தெரியாத அளவிற்காக வேண்டி தன் கற்களை வயிற்றிலே சஹாபாக்களும் நபியும் கட்டியிருக்கிறார்கள் சொன்னால் எவ்வளவு ஒரு நெருக்கடியான கால சூழ்நிலை. அதையெல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி அவர் பொறுத்து கொண்டார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டிய செய்தார்கள். அதனாலதான் இன்றைக்கு நம்ம நிம்மதியா பாதுகாப்பா நபி செஞ்ச அந்த தியாகங்கள், சஹாபாக்கள் செய்த தியாகங்களில் இன்றைக்கு அந்த இடங்களை பார்க்கக்கூடிய நசீபாலா நம்ம கொடுத்திருக்கிறானா. இந்த தீனுக்காக நாம என்ன செஞ்சிருக்கிறோம், நாம என்ன கவலைப்பட்டிருக்கிறோம், நாம அதுக்காக வேண்டி யாருக்கு எதை சொல்லி இருக்கிறோம், யார்கிட்ட அன் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் நிச்சயமாக இந்த தீனுக்காக அமல் செய்ய வேண்டும், தீனுக்காக பாடுபட வேண்டும். நாம் அறிந்த சில விஷயங்களை நம்முடைய உற்றார் உறவினர் சகோதரர்கள் அண்டை வீட்டாரோடோ நாம் நல்ல விஷயங்கள் நாம் எடுத்துரைக்க வேண்டும். இஸ்லாம் அல்லாதவர்களோடும் நாம் அன்போடு பழக வேண்டும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவருடைய உள்ளங்களில் இஸ்லாமியர்கள் என்றால் இவ்வளவு அழை அழைப்பு பணி செய்யக்கூடியவர்கள், அன்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் என்ற உணர்வுகளை வெளிப்படுத்துவது நம்மை மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை நிராகரிப்பில் இருந்த அந்த சமூகத்தை தான் சத்தியத்தின்பால், ஒளியின்பால், மார்க்கத்தின்பால் சஹாபாக்களாக இந்த பூமியில் உருவாக்கினார்கள். பல சஹாபி பெண்மணிகளை உருவாக்கி காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படிப்பட்ட அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்மிடத்திலே கண்டிப்பாக வர வேண்டும். இவைகளெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் பதியக்கூடிய விஷயங்கள், பதிவாக்கப்பட வேண்டும். நீங்கள் ஊருக்கு சென்றாலும் ஹந்தக் போரினுடைய நிலைப்பாடுகள் மக்களுக்கு சொல்லுங்க. சஹாபாக்கள் எப்படி வறுமையிலும் பசியிலும் இருந்தும் போர்க்களத்திலிருந்து பின்வாங்கி விடாமல் தன் உயிரையே கொடுத்தாலும் நாளை மறுமையில் எனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியான நிலை அல்லாஹு தாலா அவர்களை விலைக்கு அல்லாஹு தாலா அவர்களை உயிர்களையே விலைக்கு வாங்கி கொண்டான் என்றெல்லாம் திருமறை குர்ஆனில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். சஹாபாக்களும் தன்னுடைய உயிரை விட தன் மார்க்கம் பெரியது, நபி பெரியவர்கள், அவர்கள் எங்களுக்கு நேசத்திற்குரியவர்கள் என்று தன் உயிரையே தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு முன் வந்தார்கள் என்று சொன்னால் நாம் அந்த மார்க்கத்தில் நிலையாக இருக்க வேண்டும், ஈமானோடு இருக்க வேண்டும், நல் சாலிகான நல் அமல்களை செய்ய வேண்டும், நம்மளால் என்ற பல நல்ல விஷயங்களை பிறருக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அழகிய நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதும் மிக உயர்வான ஒரு பணி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு தந்தை பெற்றோர்கள் தன் பிள்ளை கொடுக்கிற அன்பளிப்புகளிலே மிக உயர்ந்த அன்பளிப்பு நல்லொழுக்கம் தான் என்றார்கள்.